உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, அறிவு கெட்ட ஜென்மம்.
ஏய் என்ன அறிவு கெட்ட ஜென்மம் அது இதுன்னு திட்டுற? எங்க அம்மாட்ட சொல்லவா?
ஐயா, அத்தெல்லாம் ரொம்ப ஸ்வீட் தெரியுமா? உன் புருஷனை நீ எப்படி வேணால் கூப்பிட, அது உன்னோட உரிமை. நான் இருக்கேங்கிறக்காக அப்படி இப்படி கூப்பிடணும்லாம் நான் சொல்ல மாட்டேன். அது உங்களுக்குள்ளே நீங்கள் சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லா இருந்தால் சரின்னு சொல்லுவாங்க.
எங்க அம்மா ஸ்வீட்டா? என்ன ஸ்வீட்டு? குலோப் ஜாமுனா பால்கோவாவா?
ஆ, ஜிலேபி.
அட அட, என் பொண்டாட்டி ஜிலேபின்னு இப்போ ஜிலேபி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு.
இருக்கும் இருக்கும். இப்படி மழையில் நனைஞ்சிட்டு வந்திருக்கேன்னு உன்னை திட்டிகிட்டு இருக்கேன் பாத்தியா? உனக்கு எப்படியெல்லாம் பேச்சை மாற்றலாமோ அப்படியெல்லாம் பேச்சை மாற்றுவேன்.
அப்புறம் என்னடி சும்மா திட்டிகிட்டே இருக்க?
சும்மா ஒன்றும் யாரும் திட்டலை, நீ தப்பு பண்ணதுனால தானே திட்டுறேன்.
ஏண்டி நான் ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்கேன், நான் பசங்களை போட்டு திட்டிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா என்ன போட்டு திட்டிட்டு இருக்க? நான் ஸ்கூலுக்குள்ள போனாவே பசங்கள்லாம் ஐயோ சார் வந்துட்டாருன்னு ஓடுவாங்க என்னை பார்த்து. ஆனா இங்க நான் உன்னை பார்த்து பயந்துட்டு இருக்கேன். கால கொடுமைடா.
மிஸ்டர் வாத்தி, ஊருக்கே புலியானாலும் வீட்டுக்கு தொடப்பக்கட்டை தான்.
அது என்னமோ உண்மைதாண்டி.
பைத்தியக்காரா, ஹால் ரொம்ப தூரமாக போட்டிருந்தா என்ன? கொஞ்ச நேரம் அங்கேயே ஸ்கூலில் இருந்துட்டு கூட கிளம்ப வேண்டியதானே. மத்தியானம் விட்டோன்னா அப்படியே வீட்டுக்கு வரணும்னு பறந்தடிச்சு வந்து பாரு, எப்படி நனைஞ்சிட்டு வந்திருக்க. இப்படி மழையில் நனைஞ்சு உனக்கு காய்ச்சல் ஏதாவது வந்தால் யார் பாப்பா?
எனக்கு காய்ச்சல் வந்தா என் பொண்டாட்டி பாத்துக்குவா.
நார்மலாக உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கலாம். கொழுப்பெடுத்து நனைஞ்சிட்டு வந்து அதனால் உடம்பு சரியில்லைன்னா நான்லாம் பார்க்க மாட்டேனே.
என்னடி திடீர்னு இப்படி சொல்லிட்ட?
வேறு எப்படி சொல்லணுமா?
சாரி மேடம், மன்னிச்சிருங்க, கோச்சுக்கிடாதீங்க. நான் ஸ்கூல்ல இருக்கும்போது மழை வந்துருந்துச்சுன்னா அங்கேயே இருந்திருக்க மாட்டேனா? பாதி தூரம் வந்ததுக்கு பிறகுதான் மழை வந்துச்சு.
ஆமாம், ரோட்டில் ஒரு கடையுமே இருக்காது, ஒதுங்கறதுக்கு ஒரு இடமே இல்லை. பாலைவனத்தில் தானே வந்தான் இவன்.
பாலைவனத்துல எப்படி மழை வரும்? அறிவு களஞ்சியம்.
ஐயோ கடவுளே, பாலைவனம்னு நான் சொன்னது ஒரு கடை கூட இல்லாமல் பிளெயினான இடத்துலையே வந்த, அங்கங்கே எவ்வளோ இடம் இருக்கும் ஒதுங்கி நிற்கிறக்குன்னு சொன்னேன். வாத்தியார் புள்ள மக்குன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன், இங்கே வாத்தியாரே மக்கா இருக்கான்.
ஹோய் ஹோய், என்ன வாய் நீளுது?
அப்படிதான் வாய் நீளும், என்ன பண்ணுவ?
ஐயோ ஒன்றும் பண்ண மாட்டேன் மேடம்.
சரி சரி, பேசினது போதும். பேசிட்டே தலை காய வைக்காமல் அப்படியே விட்டுறாத. இந்தா டவல், தலை தொட.
ஏன் நீங்க துவட்டி விட மாட்டீங்களோ? உங்க கை என்ன புளியங்க பறிக்க போகுதா?
பைத்தியக்காரா, ஆளையும் மூஞ்சியும் பாரு.
ஏன் என் மூஞ்சுக்கு என்ன குறை? இந்த மூஞ்ச தானே லவ் பண்ண.
அது என்னமோ உண்மைதான். சரி, இந்த குரங்கு மூஞ்ச என்னை விட்டால் வேற எவளும் கட்ட மாட்டான்னு உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன்.
ஹே ஹே, என்ன எங்க வீட்டு முந்தி என்னதான் கட்டிப்பேன்னு எத்தனை பேர் கியூல நின்னாங்க தெரியுமா?
கியூவில் நின்னாங்களா? ஏன் உங்கள் வீடு ரேஷன் கடைக்கு பக்கத்தில் இருந்துச்சோ?
ஐயாப்பா.
ஐயாரட்டு நெல்ல போல அவசரமா சமஞ்ச ஐத்த மக பஞ்சத்துக்கு ஆதாரமா அமைஞ்ச.
குட்டி போட்டு பூனை போல காலை சுத்தி கொழிஞ்ச பாவம்னு நீவி விட்டா கல்லு போட துணிஞ்ச.
எப்பதான் அர்ஜுன் புரிஞ்சுக்குவானோ எனக்கு ஒன்றும் தெரியல கோமதி.
ஏங்க இப்போ என்னாச்சு, எதுக்கு இப்படி சொல்றிய?
பிறவு என்ன, எனக்கும் வயசாகுதுல்ல. நானும் எவ்வளோ நாளா சொல்லியது ஆஃபீஸை பார்த்துக்கோ பார்த்துக்கோன்னு. ஆஃபீஸ் பக்கமே வரமாட்டேக்கான். என்னைக்காவது வரான். அவனே நான் பொறுப்பெல்லாம் பார்த்துக்கிடுறேன்ப்பான்னு சொன்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். சரியா நீ பொறுப்பெல்லாம் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் ரெஸ்ட் எடுப்பேன்ல, அதுக்கும் வழி வர மாட்டேக்கு. சரி நமக்கு தான் வயசாகுது, இன்னொருத்தர் யாரையாவது போட்டு பார்க்கலான்னாலும் யாரையோ நம்பதுக்கு நம்ம பையன் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு மனசு கடந்து அடிச்சுக்குது. அவன் பிஸ்னஸ்லலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படி இப்படிங்கிறான். என்னத்த செய்ய?
கவலைப்படாதீங்கங்க, சீக்கிரம் அவனுக்கும் புரியும். நம்மளும் வேண்டிட்டு தான் இருக்கோம், சீக்கிரம் நம்ம பையன் கையில் இதெல்லாம் ஒப்படைச்சிடணும்னு. அவனா ஒரு நாள் மனசு மாறுவான். அந்த மாரியம்மா காதில் நம்ம வேண்டின வேண்டுதெல்லாம் விழுகாமையாக இருக்கும்.
அது சரிதான். என்னைக்கு எனக்கு ஓய்வு தருவானோ தெரியல. யாரு பேச்சையும் கேட்க மாட்டேக்கான். ஒரு புள்ளன்னு பாசமா வளர்த்தா அவன் இப்படி வந்து நிக்கான். என்ன செய்ய? நம்மளும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு இங்கேயே வந்து ஊர் பக்கமே கூட்டிட்டு போகாம அவனை அப்படியே வச்சுட்டோம். என்னைக்காவது ஊர் சைடெல்லாம் கூட்டிட்டு போனாதானே நாலு பேர்த்து கூட பழகுவான், நம்மள மாதிரி ஆளுங்க கிட்ட சகஜமா பேசுவான்.
அதை தாங்க நானும் மனசில் நினச்சிட்டு இருந்தேன். இடையில என்னைக்காவது ஒரு நாள் ஊர் பக்கம் போயிட்டு வருவோமாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு நம்மளும் போய்.
முதல்ல என் நண்பன் முருகனை தான் போய் பார்க்கணும். அவன் நமக்கு அந்த காலத்துல எவ்வளோ உதவி செஞ்சிருக்கான். ஆனா பாரு, நம்ம இங்க நல்லா சென்னைக்கு வந்து பிஸ்னஸ் வச்சு செட்டில் ஆனோடனே அவன்கிட்ட என்னைக்காவது ஃபோன் பேசியதோட சரி. அவனும் ஊர் பக்கம் வந்து தான் போயேன்னு கூப்பிட்டுக்கிட்டே தான் கிடக்கான். ஒவ்வொரு கோவில் திருவிழாக்கும் கூப்பிட்டுருவான். நான் இந்தா வரேன் அந்தா வரேன்னு போகவே இல்லை. வருஷம் எத்தனை ஆச்சு?
ஆமாங்க, அந்த அண்ணன் நமக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காவ, அதெல்லாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது. நம்ம அப்பப்போ போகலனாலும் எப்போவாவது போகணும் இல்லைங்க. இந்த பையனுக்கு அப்படிப்பட்ட அண்ணனை யாருன்னே தெரியாது. நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு மாமா ஊரில் இருக்காவன்னு சொல்லி தான் வளர்த்துருக்கோம். யார் என்னன்னு ஒரு ஃபோட்டோ காமிச்சதில்லை, நேரில் கூப்பிட்டு காமிச்சதில்லல்ல.
ஆமா கோமதி, என்ன ஆனாலும் சரி, கொஞ்ச நாள் கழிச்சு அவனை ஊருக்கு கூட்டிட்டு போய் அவங்களெல்லாம் முதல்ல காமிச்சு கொடுக்கணும்.
அதுவும் சரிதாங்க. சரி, ஆஃபீஸ்க்கு உங்களுக்கு நேரம் ஆகுதுல்ல, சாப்பிட்டுட்டு கிளம்புறீங்களா?
இன்னும் ஆமாம்மா, சாப்பிட்டுட்டு போகணும். என்ன சமையல் இன்னைக்கு?
வள்ளிக்கிட்ட காலையில் ஐயாக்கு தோசையும் சட்னியும் வெய்யின்னு சொன்னேன். சரிங்கம்மான்னு சொல்லிட்டு போனான். அதை தான் செஞ்சுருப்பான்னு நினைக்கேன்.
சரிம்மா, நீ போய் வள்ளிக்கிட்ட டைனிங் டேபிளில் தோசை எடுத்து வைக்க சொல்லு. நான் சாப்பிட்டுட்டு அந்தால கிளம்பியே.
ஆ சரிங்க. ஐயா காலையிலேயே எங்கே கிளம்பி நிற்கா?
நம்ம ஆஃபீஸ்க்கு தாம்மா.
என்னையா அர்ஜுன் சொல்ற? நம்ம ஆஃபீஸ்க்கா? நீ தான் 2-3 மாசத்துக்கு ஒருக்கா தானே ஆஃபீஸ் பக்கம் வருவா. நேற்று தான் போனியே, பிறகு இன்னைக்கும் போகணுங்க. அப்பா இனிமேல் நானே ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் பார்த்துக்கிறேன். நான் இனிமேல் ரெகுலராக ஆஃபீஸ்க்கு போகலான்னு நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கப்பா வீட்டில்.
உண்மையாவா அர்ஜுன் சொல்கிறா?
ம் ஆமாம்மா, எவ்வளோ நாள் தான் அப்பாவும் டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. நானும் வளர்ந்துட்டேல்ல, பிறகு நானும் பார்த்துக்கிடணும்ல, நானே பார்த்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் மக்களே. நானும் உங்கள் அப்பாவும் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம், எப்போ தான் தம்பி இதெல்லாம் எடுத்து பார்க்க போகிறானோ தெரியலன்னு. அதுக்குள்ளே நீ வந்து சொல்கிறா.
சாரிம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு ஆஃபீஸை பார்க்கணுன்னு இப்பயும் ஆசை வரல. பட் எனக்கு பிடிக்காத ஒருத்தி நம்ம ஆஃபீஸ்லேயே வேலை செய்கிறா, நம்மக்கிட்டேயே சம்பளம் வாங்குறாங்கும்போது அவளை எப்படியாவது வேலையை விட்டு நிறுத்தினா தான் என் மனசாரும். ஸோ அதுக்கு எப்படியும் ஒரு ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் மட்டும் நான் ஆஃபீஸை டேக் ஓவர் பண்ணிக்கிறேன். சரி ஓகேம்மா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக நான் சாப்பிட்டுட்டு கிளம்பணும்.
ஆ எல்லாம் ரெடி தம்பி. வள்ளி சமைச்சிருப்பா. நான் வள்ளியை டைனிங் டேபிளில் எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்லியே, நீ அங்கே போய் உட்காரு, ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவா.
ஆ ஓகேம்மா.
ஏங்க நம்ம வேணுனதெல்லாம் அந்த சாமிக்கு கேட்டுட்டு இப்போ தானங்க பேசிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே அவனே வந்து சொல்கிறான் பாருங்க. அவனுக்குள்ளே எவ்வளோ ஒரு மாற்றம் பற்றியலா.
உண்மைதாம்மா, அவனுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம். இப்படியே கொஞ்சம் மாசம் அவன் பார்த்துக்கிட்டான்னா பிறகு அவனுக்கும் கல்யாண வயசாகுதுல்ல, நம்மளும் ஒரு பொண்ணை தேடி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். சரி கொஞ்ச நாள் பொறுப்பா பார்த்துக்கிட்டு.
ஆமாங்க ஆமாம். சரி அவன் வேற சாப்பிட்றேன்னு போய் உட்காந்தா அப்புறம் லேட்டானா அதுக்கு ஏதாவது கத்த போகிறான். நான் போய் வள்ளியை எடுத்து வைக்க சொல்கிறேன், உங்களுக்கும் சேர்த்து எடுத்து வைக்க சொல்கிறேன், நீங்களும் வந்து சாப்பிடுங்க என்ன.
ஆ சரி கோமதி.
என் நாத்தனார் என் புருஷன்கிட்ட ஏசி வேணும்னு கேட்ட நேரம் என்னமோ தெரியல, ஒரே மழையாக வருது 2 நாளாக.
அதான் பாருங்க நீ என் நேரம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்களா, வெயிலுக்கு வெளியே போகும்போது சன்ஸ்க்ரீன் முகத்துக்கு போட்டால் முகம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க. எல்லாருமே யூஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அந்த பேச்சை கேட்டு நானும் போய் ஒரு சன்ஸ்க்ரீன் 2 நாளைக்கு முந்தி தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்த உடனே ஒரே மழை பெய்யுது. இப்போ எப்படி நான் அதை யூஸ் பண்ணுறது?
ஏட்டி என்னத்தை அப்படி வாங்கின?
எம்மா அது ஒரு க்ரீமுமா, முகத்துக்கு போட்டால் நல்லா இருக்கும்னு சொன்னாவ.
மக்களே கண்ட கண்ட க்ரீம் எல்லாம் இப்படி போடக்கூடாது. உங்கள் அம்மா ஆச்சியெல்லாம் அந்த மாதிரி க்ரீமையாக போட்டோம், நாங்களும் அழகாக பளபளப்பாக தானே இருக்கோம்.
நீ நல்லா கலராக தான் இருக்க, என்னை மட்டும் இந்த கலரில் ஏமா பெற்று போட்ட?
ஏட்டி கூறு கட்ட சிரிக்கி, அழகுங்கிறது நிறத்துல இல்லை குணத்துல தான் இருக்குது.
அட கடவுளே ஆச்சி, அது எனக்கும் தெரியும். நான் அந்த க்ரீம் எல்லாரும் சொன்னாவளே வாங்கி யூஸ் பண்ணலான்னு வாங்கினேன்.
சரி டி, இனி பிள்ளைகள் எதுன்னு சொன்னால் அந்த க்ரீமு இந்த க்ரீமுன்னு எதையும் வாங்காத என்ன, இருக்க அழகு போதும். டீ எடுத்து குடி. டீ வைக்கிறதுக்கு முந்தே ஐயோ குளிருது மழை பெய்யுது டீ வேணும் வடை வேணும்னு நீ செஞ்சு வச்சா ஒருத்தர் ஒன்றும் குடிக்க மாட்டேங்கிய.
ஏம்மா நீ குடிக்கலையா?
ஆ எனக்கு வேணாம் டீ, இப்போ தான் செத்த நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன், அதுவே வயிறு ஒரு மாதிரி இருக்குது. நான் பிறகு டீயை கொஞ்சம் சூடு பண்ணி குடிச்சுக்கிறேன், நீங்கள் குடிங்க.
ஆஹா, என் மருமவ டீயை போட்டு தந்தானா என்ன ருசியாக இருக்கும். அவள் போடுற டீக்கு நான் அடிமை. அவளுக்கு என்ன வேணால் வாங்கி தரலாம் அவள் போடி இந்த டீக்கு. ஆச்சி, எதுக்கு இப்போ அத்தையை ஐஸ் வைக்கிறியே? என்ன சும்மாலாம் சொல்லலாமாக்கா, உண்மையாகவே அவள் சூப்பராக டீ போடுவா. ருசியாக டீ போட்டதுக்கு எங்கள் அம்மைக்கு என்ன வேணாலும் வாங்கி தரலான்னு நீ தானே ஆச்சி சொன்ன. அப்போ எங்கள் அம்மாவுக்கு 4 பவுனில் செயின் வாங்கி கொடு.
ஆச்சிக்கு வாயை பாரேன்.
சரி சரி ஆச்சி, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். எதுக்கு வாயில் ஏதாவது கொசு போயிட போகுது, வாயை திறந்துட்டே இருக்கியே எதுக்கு? ஏடி நீ பொழைச்சிக்குவேட்டி, ஊரையே வித்துருவே நீ.
எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்த இடம் தான் காரணம். சின்ன வயசுலேயே அடக்கி உடக்கி இப்படி தான் பேசணும்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் ஆச்சிக்கிட்ட எப்படி வேணால் பேசு எப்படி வேணால் பேசுனீங்க, அது எப்படி கேட்க பாருங்க.
ஏடி இப்படி தான் இருக்கணும், பிறகு பேசாமையேவா இருக்க முடியும்? ஆதிரா அவளுக்கா பேசவே மாண்டா. இவ நல்லா வாயடிக்கல்ல. ஒரு பிள்ளை அப்படின்னா ஒரு பிள்ளை இப்படி தான் இருக்கும். பிறகு நம்மளை மாதிரியேவா இந்த காலத்து பிள்ளைகளும் இருக்கும். நம்ம தான் அந்த காலத்தில் யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு அமைதியாகவே இருப்போம். இப்படியெல்லாம் வாய் பேசி நல்லா இருந்தால் தானே ஒரு கலகலன்னு இருக்கும்.
அட என்னத்தே நீங்கள் புத்திமதி சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்களும் இப்படி சொல்கிறீங்க. போகிற இடத்துல நாளைக்கு அவள் இப்படிலாம் வாய் பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்குமாத்தே?
அதெல்லாம் அவள் போகிற இடம் நல்லபடியாக பார்த்தவளுக்கு அமைச்சு கொடுக்கணும். நம்ம பேத்தி போகிற இடத்துல ராணி மாதிரி இருக்கணும். இங்கே எப்படி வாய் பேசிட்டு துரு துருன்னு தெரியாலோ அதே மாதிரி தான் போகிற இடத்துலயே அவள் இருக்கணும். அப்படி ஒரு இடமா பார்த்து நம்ம கட்டி கொடுக்கணும் டி.
ஏத்தே அதெல்லாம் ஒரு குறையும் இல்லாமல் நம்ம நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுக்கலாம். இருந்தாலும் இவ கொஞ்சம் அடங்கி இருக்கணும் இல்லத்தே. போகிற இடத்துலையும் வாய் பேசிட்டு தெரிஞ்சால் நல்லாவா இருக்கும்?
ஏட்டி என் பேத்தி என்ன அனாவசியமாவா பேசுகிறா? பேச வேண்டிய இடத்துல தானே கரெக்டாக பேசுகிறா. மற்ற நேரம் சும்மாவா வாயடிக்கா?
என்னமோ போங்கத்தே, நீங்களும் சரி அவியலும் சரி என் பேச்சை கேட்கதே இல்லை. நல்லா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிய பாருங்க. இன்னைக்கு பேஞ்ச மழையில நல்லா போய் ஆடி நனைஞ்சு துணியை மாற்றிட்டு வந்து உட்காந்துருக்குறா.
சந்தோஷமா விளையாடட்டு டி. இந்த வயசுல என்னால் முடியுமா சொல்லு? அதெல்லாம் ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும். எனக்கும் தான் மழையை பார்த்தோன்னா மழை பெய்யுதுன்னு ஆசையாக இருக்குது, நனையலான்னு தோணுது, வெளியே போய் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம்னு தோணுது. முடியுதா? உட்காந்து எந்திரிச்சாவே குறுக்கு பிடிச்சிக்குது, முட்டி பிடிச்சிக்குது. என்னத்தை செய்ய, இத்தனை வழியை வச்சுக்கிட்டு நான் ஆடி பாடி சந்தோஷமா இருக்க முடியுமா? அதது வயசுல அதது இருக்கணும்டி. அப்படி சொல்லி என் செல்லாச்சி.
என்னமோ தே, உங்ககிட்டலாம் பேச முடியாது. நீங்களாச்சு அவளாச்சு. நாளைக்கு உடம்பு சரியில்லைலாம் வந்து உட்காந்துருந்தானா நான் ஒன்றும் பார்க்க மாட்டேன், நீங்கள் தான் பார்த்துக்கிடணும்.
அதெல்லாம் என் பேத்தியை நான் பார்த்துக்கிடுறேன்.
சரி பாருங்க பாருங்க, வீடை கொஞ்சம் ஒதுங்க வைக்கணும். துணியெல்லாம் கொஞ்சம் அந்தால மடிக்காமல் போட்டிருக்கேன், அதை போய் நான் மடிக்கேன். நீங்கள் பேசிட்டு உட்காருங்க.
ஏட்டி கிறுக்கி, மழையிலையா நனைஞ்சிட்டு வந்து உட்காந்துருக்குறா? ஆமா பாட்டி, இவ்வளோ நாள் நல்லா வெயில் அடிச்சுதா, திடீர்னு மழையை பார்த்தோன்னு ஆசையா இருக்கு, அதான் போய் கொஞ்சம் நனைஞ்சேன். சளி கிளி பிடிச்சிக்கும், இப்படியா நனையுது? தலை நல்லா காய வச்சியா? அதெல்லாம் நல்லா காய வச்சுட்டேன். சரிட்டி மக்கா, என்னைக்காவது ஒரு நாள் நனைஞ்சா சரி, இதே பழக்கமாக வச்சுக்கூடாது, உடம்பையும் பார்த்துக்கிடணும் என்ன? சரி என் தங்கமான ஆச்சி.
6 o'clock ஆனால் தான் ஒரு நிம்மதியே வருது. காலையிலேருந்து ஏதோ சம்திங் அது இதுன்னு பரபரப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். 6 மணி ஆனால் தான் ரூமுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், ரிலீஃபாக இருக்கும். போகும்போது தான் இந்த மணி சார் அது இதுன்னு ஏதாவது சொல்லுவார். சரி, அவர் வேறு இந்த டாக்குமெண்ட் ஷீட்ஸ்லாம் கொண்டு வர சொன்னார். கொண்டு போய் அவர் கேபினில் கொடுத்துட்டு நம்ம கிளம்புவோம். டைம் தான் ஆச்சுல.
ஆமாம், அந்த ஆதிராவோட கேபின் இங்கே தானே எங்கேயோ இருக்கும். இங்கே?
Sorry sir, sorry, I am extremely sorry. இந்த ஷீட்ஸ்லாம் மணி சார் கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. ஸோ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன், அவசரத்தில் ஃபாஸ்ட்டாக வந்துட்டேன். சாரி.
ஓகே ஓகே கூல். எனக்கு தெரியும், எப்பயுமே என் மேலே மிஸ்டேக் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இதே தான் நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் தான் நம்பலை.
சார் சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேகமாக போகணுங்கிறனால வந்தேன். ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது என் மேலே தப்பு. என் மேலே தப்பு இருந்தால் நான் சாரி கேட்டுருவேன், ஓகேவா? அன்னைக்கு நான் நார்மலாக தான் வந்தேன். நீங்கள் தான் அப்படி பப்ளிக் பிளேஸில் நடந்து போகிற இடத்துல சென்டரில் நின்றுட்டு திரும்பினீங்க. அன்னைக்கு ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது.
என்ன மிஸ் ஆதிரா, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட மோதுறது தான் உங்களுக்கு வேலை இல்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். உங்ககிட்ட அப்படி மோதிட்டே இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை. பை ஆக்சிடென்ட் இந்த மாதிரி சம்டைம்ஸ் ஆகுது.
Be careful, okay?
Ah okay sir.
அது என்ன உங்களுக்கு அவ்வளோ அவசரம்? 6 o'clock தானே ஆச்சு. 6 ஆன உடனே போயிடணுமா என்ன? ஏன் 6 மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நீங்கள் ஒர்க் பார்க்க மாட்டீங்களா என்ன?
6 மணிக்கு மேலே ஒர்க் பார்க்க மாட்டேன்னு நான் ஒன்றும் சொல்லலை. பட் அப்படி நான் ஒர்க் பார்த்தா எனக்கு சேலரியில் கொஞ்சம் நான் பார்க்குற டைம்ஸ்க்கோ ஹவர்ஸ்க்கோ இன்க்ரிமெண்ட் பண்ணிங்கன்னா நான் பார்க்குறேன். பண்ணுறீங்களா சார்?
ஆதிரா, அது எப்படி பண்ண முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் லேட்டாக போகிறதுக்கு அந்த 5 மினிட்ஸ் கூட கால்குலேட் பண்ணி சேலரி வேணும்னு கேட்டால் எப்படி?
அப்போ நீங்களும் டைம் ஆனால் உடனே போயிடுவீங்களா? 1 மினிட் கூட லேட்டாக போக மாட்டீங்களான்னு கேட்காதீங்க, ஓகே?
சரியான திமிரு பிடிச்சவ, இப்படி பேசுகிறா பாரு, ஒரு மேனஸ் இல்லாமல்.
இவன் வச்ச ஆளானா காசு வச்சா தரமாட்டானா, அதுக்கு மட்டும் வலிக்குமா? ஆனால் வேலை மட்டும் நிறைய பண்ணணுமா? ம்.